கரூரில் முதல் திருமணம் ஆனதை மறைத்து இரண்டாவதாக பினான்சியர் ஒருவரை திருமணம் செய்து நகை பணத்துடன் எஸ்கேப் ஆன பெண் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். திருமண மோசடி அரங்கேற்றப்பட்டது எப்படி?
கரூர் மாவட்டம் இலவனூர் பகுதியைச் சேர்ந்தவர் பைனான்சியர் செல்வக்குமார். இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த கிருத்திகா என்ற பெண்ணை முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு பைனான்சியர் தனது மனைவியுடன் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் தங்கி குடும்பத்துடன் வசித்து வந்தார். இந்நிலையில் கிருத்திகா அடிக்கடி தாய் பாலாமணியை பார்க்கச் செல்வதாக கூறிவிட்டு ஊருக்கு சென்று வந்துள்ளார். இவ்வாறு அடிக்கடி கிருத்திகா சென்று வந்ததால் சந்தேகமடைந்த செல்வக்குமார் அது குறித்து கேட்டபோது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு தாய் பாலாமணியை பார்க்கச் செல்வதாக கூறிவிட்டு சென்றுள்ளார் கிருத்திகா. போகும்போது கணவர் வீட்டின் பீரோவில் இருந்த பணம், நகை உள்ளிட்டவற்றை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார். இதுகுறித்து கேட்பதற்காக கிருத்திகாவை செல்வக்குமார் தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அவர் அழைப்பை ஏற்கவில்லை என தெரிகிறது. இதனால் சந்தேகமடைந்த செல்வக்குமார் கிருத்திகாவின் தாய் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது அவர்கள் வீட்டை காலி செய்துவிட்டு சென்று விட்டதாக அக்கம் பக்கத்தினர் அதிர்ச்சி தகவலை கூறியுள்ளனர். பிறகு உறவினர்கள் வட்டாரத்தில் விசாரித்தபோது கோவை மாவட்டம் செஞ்சேரிமலை பகுதியில் தலைமறைவாக இருந்ததை கண்டறிந்து அங்கு சென்று சேர்ந்து வாழ வருமாறு அழைத்தும் அவர் வர மறுத்துவிட்டார். திருமண வாழ்க்கை வேண்டாமென்றால் வீட்டில் இருந்து எடுத்து வந்த தங்க நகை மற்றும் ரொக்க பணத்தை கொடுத்துவிடு என கேட்டுள்ளார். அதற்கும் மறுப்பு தெரிவித்த கார்த்திகா தன்னை வற்புறுத்தினால் துன்புறுத்தியதாக புகார் அளித்து விடுவேன் என கூறி மிரட்டியுள்ளார். இதனிடையே என்ன நடக்கிறது என்பது புரியாமல் தவித்த செல்வக்குமாருக்கு மற்றொரு அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. கிருத்திகாவுக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் நடைபெற்றதும் தன்னுடன் நடந்தது இரண்டாவது திருமணம் என்ற தகவலும் தெரிய வந்து செல்வக்குமார் அதிர்ந்து போனார். தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த பைனான்சியர் சின்ன தாராபுரம் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்துள்ளார். இருப்பினும் போலீசார் விசாரித்து நடவடிக்கை மேற்கொள்ளாததால் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு நேரில் சென்று புகார் அளித்தார். விசாரணைக்கு ஆஜரான கிருத்திகா தான் முதல் கணவரிடமிருந்து விவாகரத்து பெறவில்லை என்றும் தான் விரும்பியவர்களுடன் வாழ்வேன் என்றும் கூறியதாக தெரிகிறது. அதன்பின் எந்தவித நடவடிக்கையும் காவல்துறை மேற்கொள்ளவில்லை என தெரிகிறது. இந்நிலையில் கிருத்திகா பல்லடம் சார்பு நீதிமன்றத்தில் பைனான்சியரிடம் பணம் பறிக்கும் நோக்கில் ஜீவனாம்சம் கேட்டு வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த செல்வக்குமார் அரவக்குறிச்சி உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் திருமணம் செய்து தன்னை ஏமாற்றி நகை மற்றும் பணம் ஆகியவற்றை ஏமாற்றிச் சென்ற கிருத்திகா மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்ய கோரி மனு தாக்கல் செய்தார்.
இந்த மனு மீதான விசாரணை முடிந்த நிலையில் போலீசார் கிருத்திகா மற்றும் அவரது தாய் பாலாமணி ஆகியோரை கைது செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென உத்தரவிட்டது. இதையடுத்து சின்னத்தாராபுரம் போலீசார் பாலாமணி மற்றும் கிருத்திகா ஆகிய இருவரையும் விசாரணைக்கு பின் கைது செய்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி 15 நாள் நீதிமன்ற காவலில் திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர்.